யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஏ ஹோட்டல்ஸ் அங்கதான் நிக்கிறோம்.
இதெல்லாம் எவ்வளோ காலத்துக்குள்ள கட்டி முடிச்சது தெரியுமா?
எவ்வளவு காலம்? எக்ஸ்கியூஸ் மீ, ரெமோ படத்துல சிவகார்த்திகேயன் ப்ரொபோஸ் பண்ணின கணக்கா இருக்கு. இதுல ஒரு மெமரிஸ் இருக்கு, சொல்லட்டா? என்ன கூட தெரியாது, ஸ்கூல் படிக்கலாம் சைக்கிள் பறக்கும்.
ஓடி
நான் ஏன் உங்களை சாமி என்ன சொல்றேன்னு சொல்லுங்க பாப்போம். தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோட இப்ப நானும் மிஸ்டரும் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஏ ஹோட்டல்ஸ் அங்கதான் நிக்கிறோம். ஏன் வந்து நாங்கன்னு பார்த்தா எனக்கு தெரியும், நாங்க கலர்ஃபுல்லா வந்திருக்கிறோம். ஒரு விசேஷத்துக்கு வந்து நாங்கள். என்ன விசேஷம்னு சொன்னா எந்த ஃப்ரெண்டோட வெட்டிங் இன்னைக்கு இன்னைக்கு ஜே ஹோட்டல்ஸ்ல தான் நடக்குது. அதுக்கு தான் வந்து நாங்க இப்போ வந்து முன்னுக்கு நிக்கிறோம், அதாவது என்ட்ரன்ஸ்ல நிக்கிறோம். உள்ளுக்குள்ள போக போறோம். போயிட்டு இன்னைக்கு இந்த வெட்டிங் எவ்வளவு ஜாலியா நடக்க போகுதுன்றதான் காட்ட போறோம். அதாவது கல்யாணம் ஏற்கனவே ஒரு சர்ச்சில் நடந்து இப்போ வந்து இங்க அடுத்ததா வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு தான் இப்படியே நிக்கிறோம். இப்போ உள்ள போயிட்டு அடுத்ததா இந்த ஃபங்க்ஷன்ல என்னென்ன ஜாலியான விஷயங்கள் நடக்குதுன்னு எல்லாம் வந்து இன்னைக்கு இந்த வீடியோல தரப்போறோம். இப்போ நாங்க அப்படியே உள்ளுக்குள்ள போவோம். ஏன்னா வேணும்டா அப்படியே போயிட்டு இருக்கிறோம். சாமி ஈச்சம்பழம்
போய் கொடுங்க.
சும்மா பிராங்க் பண்ணினேன். வந்துட்டோம், உள்ள வந்துட்டோம். இங்கதான் அந்த வெட்டிங் நடக்க போகுது. ஜே ஹோட்டல்ஸ் பெரும்பாலானவர்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலேயே ஒரு பெயர் சொல்லக்கூடிய ஹோட்டல். என்ன சசி? ஓகே,
ஆனால் இதெல்லாம் எவ்வளோ காலத்துக்குள்ள கட்டி முடிச்சது தெரியுமா?
எவ்வளவு காலம்?
ரெண்டு வருஷத்துக்குள்ள
டூ இயர்ஸுக்குள்ள ஃபுல்லா முடிச்சவங்களா?
டூ இயர்ஸ் ஃபுல்லாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தான் இவ்வளோ அப்டேட். முதல் நார்மலாக தான் தொடங்கினாங்க.
சின்னதா? ஆ, இவ்வளவு பெரிய சரௌண்டிங்கும் இல்லையா?
சின்னதாக சரௌண்டிங் இருந்தது.
ஓகே
சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் ஆகி ஃபுல்லாக.
ரைட், உங்களுக்கு welcome. இந்த தமிழர்களினுடைய ட்ரெடிஷன். ரெடி. என்னடா ரெமோ படத்துல சிவகார்த்திகேயன் ப்ரொபோஸ் பண்ணின கணக்கா இருக்கு பாருங்க இந்த லைட் செட்டப்ஸ் எல்லாம். ஆனா நைட்டுல தான் அந்த அந்த கலர்ஸ் அப்படி இருக்கு.
இது இன்றைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது.
அதான் இன்றைக்கு ஃபங்க்ஷனுக்காக டெக்கரேட் பண்றாங்க போல. ஈச்சம்பழம் பண்ணுமா? அது ஈச்சம்பழம் இல்லைன்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு செக் பண்ணினேன். ரைட், இப்ப அப்படியே எங்கால போவோமா?
இங்கால இல்லை, அங்கால இன்னொரு
நான் இன்றைக்கு தான் இங்க ஃபர்ஸ்ட் டைம் வாரேன். ஆனா நீங்க ஆல்ரெடி நிறைய தடவை வாரீங்க இல்ல? சசி ஷீட்டை காணும் இல்ல. இப்ப நானெல்லாம் இதுல ஏறி இருந்து ஓடுறேன்னா என்ன ஏறி இருந்து ஓடுறது என்ன கூட தெரியாது.
ஓட தெரியும்.
ஸ்கூல் படிக்கலாம் சைக்கிள் பறக்கும்.
ஓடி இருந்தா
என்ன இவ்வளவு வெயிட் இருந்திருக்க மாட்டேன்டோ. ஹலோ, நான் முதல்ல வந்து மெல்லிசா தான் இருந்தேன்னா பிறகுதான் வெயிட் வந்துட்டு. இந்த இங்கால பார்க்க வேணாம். சரி ஓகே, நாங்க இனி திரும்ப மேலேயே போயிடுவோம்.
இங்கே வா, இங்கே வா, இன்னொரு இடங்க.
இன்னும் ஒரு இடம் காட்ட போறீங்களா? என்னது
இங்கால இன்னொரு இடம்.
என்னது இருக்கு இதுக்குள்ளயா?
கிரீன் பல்மேரா, பச்சை பனை மரம் நல்லா இருக்குல்ல?
ம்
நானும் கிரீன், இதுவும் கிரீன்.
இதுக்கு ஃபங்க்ஷன் இருக்கு.
ஓகே, இதுக்குள்ளேயும் ஃபங்க்ஷன்ஸ் நடக்கிறதா?
ஓ,
இப்போ டோட்டலி இங்க எத்தனை ஹோல்ஸ் இருக்கும் அப்ப?
இது ஹோல் இல்லை, இது வந்து அந்த அவுட் ஸ்டேஜ் மாதிரி அப்படி.
ஓகே, அவுட் ஸ்டேஜ்.
இதுக்குள்ள இதுக்குள்ள இங்கால வந்து ட்ரெஸ்ஸிங் அதுகள் எல்லாம் எடுக்கிறோம் நாங்கள்.
ம் ஓகே, இதுக்குள்ள ட்ரெஸ்ஸிங் எல்லாம் எடுக்கிறீங்களா? நல்லா இருக்கு என்ன? ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த கிளைமேட்டும் அப்படியே கொஞ்சம் மெதுவான கிளைமேட் இல்லை. என்ன நேற்று கடும் மழை, இன்றைக்கு அந்த கிளைமேட்டும் செம்ம இதமா இருக்கிறதுனால நல்லா இருக்கு. இங்க அப்படியே என்ன ஃபாலோ மீ ஃபாலோ மீ.
எங்க
இதுல ஒரு மெமரிஸ் இருக்கு சொல்லட்டா?
என்னது?
சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கக்குள்ள அந்த பொட்டில் இருக்குதானே, கிளாஸ் பொட்டில் எடுத்து கிளாஸ் பொட்டிலுக்குள்ள மண்ணெல்லாம் போட்டு இதங்க ஸ்கூல்ல நிறைய நின்றது. அப்ப இங்க இப்படி வெட்டி போட்டு அதை நிறைய அந்த ஒரு டெக்கரேஷன் மாதிரி அடுக்கி டீச்சர் இந்த டேபிள்ல வைக்கிறேன் நாங்க. நல்லா இருக்குது. சரி, இப்ப நாங்க மேல போவோமா?
ஓ,
ம்
இது மேலே வந்து மூணு மாடி இருக்குது.
ம்
நாங்கள் மூணாம் மாடிக்கு தான் போகிறோம்.
ஓ, தேர்ட் ஃப்ளோர்ல தான் வெட்டிங்.
அதுக்கு மேலேயும் ஒரு மாடி இருக்குது. அது வந்து அது வெறும் ஹோல் எல்லாம் இல்லை.
ஓகே, அதுவும் வெட்டிங் ஹாலா? ஓகே,
ஆனால் அதுக்குள்ள நைட்ல இருந்தால் ஓகே இருக்கு.
ஆ நைட் டைம்ல
நல்ல கிளைம் இதாக இருக்கு.
நீங்க அடிக்கடி வந்திருக்கிறீங்க?
ஓ, அடிக்கடி அடிக்கடி இங்கே தான் நிறைய நடக்குது.
அடிக்கடி வந்திருக்கிறீங்க நீங்க. என்ன ஃபங்க்ஷன்ஸா? ஓகே, எஃப்னால அவ்வளோ தூரத்துக்கு ஒரு பாப்புலரான இடமா வந்துட்டு தானே.
ம்.
இங்க இந்த கருத்த பூக்கொடியை எவ்வளவு இது இதா வச்சிருக்காங்க பாத்தீங்களா? என்ன சாமி அந்த ட்ரெண்டா வீடியோ உண்டு.
அது
என்ன கேக்குற சாமி? நூறு சென்மம் கூட போதுமா? நூறு சென்மம் காணுமா? அப்ப
கொண்ட வீதி தெரியும்.
ஓகே, ஆ
ஏழு ஏழு ஜென்மமும் என்னோட.
அப்படியே போயிருவோம். சாமி எங்க போகுதுன்னு சொல்லி சொன்னா சாமி இப்ப லிஃப்ட்டுக்கு. நான் தான் நான் தான் தள்ளுங்களே, மிரர்ல பாக்க, ஒரு மிரர்ல பார்க்க கூட விட மாட்டீங்க என்ன?
ஹலோ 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 ஹலோ,
ஐயோ போயிட்டா. எக்ஸ்கியூஸ் மீ,
திறந்து
யாரு இவ யாரு இவ? வந்துட்டோம்.
நீங்க தான் நான் நிறைய ட்ரெஸ்ஸிங் எடுக்கலாம் தெரியுமா?
அப்படியா?
ம்.
நல்லா இருக்கேன்னு வந்துட்டோம்.
Welcome to the wedding.
எனக்கு என் ஃப்ரெண்டோட அவ்வளவு ஸ்பெஷலான ஒரு டே. பாருங்க, ஆட்கள் வந்து கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கணும். நாங்கள் தான் கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டோம். என்ன கரைச்சல் படுத்தி வலிக்கிடு வலிக்கிடுன்னு கூட்டிகிட்டு வந்தவர். ஆனால் இங்கே வந்து பார்த்தா இன்னும் வர இருக்குதான். நாங்கள் போயிட்டு அப்படியே ஜம்முன்னு இருந்த நாங்கள் போனதுமே எங்களுக்கு welcome drink கொடுத்துருந்தவங்க. நான் குடிச்சிட்டு இருந்தேன். இவருக்கு அதில் ஒரு நக்கல், நான் ட்ரிங்க் குடிக்கிறத பார்த்துட்டு ஒரு நக்கல். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் ட்ரிங்க்குக்கு பிறகு என்ன வந்துச்சுன்னு சொன்னால் கேக் வந்துருந்துச்சு. அதையுமே சாப்பிட்டு நாங்கள் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. இன்றைக்கி கல்யாணம் வந்து என்னோட ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டுக்கு பார்த்தோம்னா நாங்கள் ஸ்கூலில் இருந்தே ரெண்டு பேருமே ஒன்றா தான் படிச்சினாங்க. அதுக்கு பிறகு யூனிவர்சிட்டியும் ஒன்றா தான் முடிச்சினாங்க. உண்மையில எனக்கு அவள் எவ்வளவு தூரம் திக்கு அப்படின்னு சொன்னால் என்னோட ஃபேமிலியில் ஒரு ஆள் மாதிரி தான். இந்த லவ் வந்து எயிட் இயர்ஸ் லவ். அதுக்காக சரியான ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் பட்டு இன்றைக்கு ஃபைனலி அவள் வந்து கல்யாணம் பண்ணுறது. உண்மையிலே அவளோட கூட இருந்து பார்த்து எனக்கு தெரியும் எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு சொல்லி. அவளோட அந்த மேரேஜ் லைஃப் வந்து அவ்வளோ தூரம் சந்தோஷமாக அற்புதமாக இருக்கணும்ன்றது உண்மையில் என்னோட பிரார்த்தனை. அவள் லைஃப் லாங் வந்து அவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருக்கணும். எங்கட பண்பாட்டில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த கூரை சேலை மாற்றுறது. இந்த கூரை சேலை மாற்றுறதுக்காகத்தான் இப்போ வந்து மணப்பெண் மணமகள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு அடுத்ததாக வந்திருக்கிற எல்லார்ட்டையுமே வந்து அதை தொட்டு கும்பிடுறதுக்கு வந்து கொண்டு வரவினும். அப்படி வந்து எங்கள்கிட்டயுமே கொண்டு வந்தவே நாங்களுமே தொட்டு கும்பிட்டு இருந்தோம். நாங்கள் உண்மையில் எங்கட கல்ச்சரில் இது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா தான் நாங்கள் பார்க்குறது. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் பார்த்ததுமே விளங்கி இருக்கும். சாப்பிட்றதுக்காக கல்யாண வீடுன்னு சொல்லி சொன்னால் அதில் முக்கியமான மெயின் பார்ட் வந்து சாப்பாடு தான். அதுவும் கிறிஸ்டியன் கல்யாண வீடுன்னா சொல்லவே தேவையில்லை, நான்வெஜ் தான். இப்போ சாப்பிட்றதுக்காக தான் நிற்கிறோம். இங்கே ஏகப்பட்ட வெரைட்டி எல்லாமே வச்சுருந்தவை, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சுது. சாப்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போயிருந்தேன் நாங்கள். எல்லா ஃபோட்டோவுமே எடுத்து முடிச்சு பிளஸ்ஸிங்கையும் சொல்லிட்டு கொடுக்குற கிஃப்டையும் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு என்ன வீட்டை வெளிக்கிறது தான். உள்ளே போகும்போது வந்து நாங்கள் லிஃப்ட்டில் தானே போனோம். நாங்கள் வரும்போது நீ ஷோராக வந்து படியில் தான் வர வேணும்னு சொல்லி அட்டம் பிடிச்சி படியில் தான் கூட்டிகிட்டு வந்தவர் பாருங்க. மேலே நின்று கீழ் வியூ பார்க்குறதுக்கும் அற்புதமாக தான் இருக்குது.
இவங்கண்ட டைனிங் என்ன?
ம்.
பாவம் இந்த ஐயாவுக்கு வந்ததில் லிஃப்ட் இருக்கிறது தெரியலை, அவருக்கு கால் நடக்க முடியலை, கஷ்டப்பட்டு படியால் வந்துட்டார். சரி இனி கொஞ்சம் தூரம் தான் இறங்கி வந்தால் கீழே போயிடலாம்.
சாமி வாங்க.
ம்.
நான் ஏன் உங்களை சாமி என்று சொல்றேன்னு சொல்லுங்க பாப்போம்.
உங்களுக்கே தெரியலையா? கல்யாண வீட்டுக்கு வந்து கல்யாண வீடெல்லாம் முடிஞ்சுது, எல்லாமே முடிச்சு பண்ணி இப்போ நாங்களும் வெளிக்கிட்டோம். உண்மையில வந்து எங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு கிறிஸ்டியன் வெட்டிங் இப்படி தான் நடக்கும், இதுதான் சம்பிரதாயம். இன்றைக்கி வந்து வெட்டிங்குக்கு வந்து நாங்கள் வந்து பார்த்த விஷயங்களை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கும் காட்டியிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் மறக்காம எங்களோட சேனல் மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோவிலோக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. அது மாத்திரம் இல்லாமல் இனி வர்ற காணொளிகளை பார்க்குறதுக்காகவும் எங்களோட தொடர்ந்துமே இணைந்திருங்கோ. நன்றி உறவுகளே.